ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் செஞ்ச மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மண் சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இது கூட நான் 15லிருந்து 20 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி சேர்த்துருக்கேன். பூண்டை லைட்டாக தட்டி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். இதை நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துங்க, கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து கூடவே உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கையை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கொதிக்கிறப்போ இன்னும் சுண்டிடுச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். இது அப்படியே ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம 2 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிலரெல்லாம் தக்காளியை அரைச்சி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஊற்றாதீங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு கையில் மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு எடுத்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மசிச்சு சேர்த்துக்குங்க. பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி குழம்பு இதை கூட ஊற்றிக்கலாம். இந்த குழம்பை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தலை தலை தலைன்னு கொதித்து வரணும். அதனோட புளியோட பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஜிலேபி மீன் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குன்னா ரொம்ப சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டி மீன் குழம்பு தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாடா.